குருவாழ்க குருவேசரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை அரையும் போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் தான் நம்ம துல்லியமா பார்க்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா மிதன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமாக ராசிக்கு இரண்டாம் தனஸ்தானத்தில் விற்றுக்கிறார் அப்போ புத்திக்கு அதிபதி வாக்குக்கதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் வாக்கு ஸ்தானத்தில் விற்று இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாத காலகட்டம் இதன ராசி என்பவர்களுக்கு செல்வ செழிப்புகளுக்கு குறைவில்லாத ஒரு மாத காலகட்டமாக இருந்துட்டுருக்கு குடும்பத்தில் சுப நிகழவுகளும் சுபகாரியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க இப்போ மிதனராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது கடந்த கால வாழ்க்கையில் எல்லாமே போராட்டத்துக்கான வாழ்க்கை அப்படின்றதான் சொல்லணும் ஓடி ஆடி உழைச்சி ஒண்ணுமே நிக்கல நிக்கலன்ற மாதிரி கடந்த ஒரு காலகட்டங்கள் ஒரு மூன்று வருட காலகட்டங்கள் போதாத நேர காலகட்டமாக இருந்துகிட்டு இருந்தது அந்த காலகட்டங்கள் நீங்கிடுச்சுங்க அதாவது கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோ முடிஞ்சிருச்சு இப்ப மார்ச் மாதத்திலிருந்தே ஓரளவுக்கு வளர்ச்சி முகிர்ந்த காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க இப்ப மிதனராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது அதுவும்றிப்பா உங்களோட ராசியில கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷமான ஒன்று எப்பொழுதுமே தன்னோட ராசியில ஒரு கிரகங்கள் நின்றிருந்தாலே அவனோட தசாபத்தி காலகட்டங்கள் அது ஆறு குறியன் எட்டு குரியன் கிரகங்களா இருந்தாலும் கூட அந்த கிரகங்கள் அந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களா மாறிவிடும் அப்ப அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத காலகட்டத்தில் குருவும் சுக்கரனும் சேர்ந்து தன்னோட ராசியில இருக்கிறதுனால இரண்டு சுப கிரகங்களுமே உங்களோட ராசியில இருக்கிறதுனால ஒளி வட்டாரம் உங்களோட முகத்துல தெரியறத பார்க்க முடியும் உங்க முகத்திலே ஒரு தேஜ சुरू ஆகறத பார்க்க முடியும் புன்னகையில ஒரு தெளிவு இருக்கிறத பார்க்க முடியும் குடும்பத்துல ஒரு மன நிம மன மகிழ்ச்சி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு கால கட்டமா இருந்துட்டுكم நீங்க என்னலாம் நினைக்கறீங்களோ நினைக்கிறது முன்னாடியே அந்த செயல்கள் நடந்து முடிஞ்சிருக்கிறது பார்க்க முடியும் அப்படிப்பட்ட இந்த ஒரு மன உத்தமமான ஒரு கால இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு ராசிநாதன் தனஸ்தானத்தை நோக்கி போயிட்டு இருக்கார் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தனம் பொருள் பொருளீற்றது குடும்பத்தை பத்தியே இருந்துட்டு இருக்குதுன்ற அதே நேரத்துல சமுதாயத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களோட மதிப்பு மரியாதை கௌரவ

செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதக்கர நிலையானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்க போதுங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ராசிக்கு மூன்றாம் அதிபதியான மூன்றாம் மனம் முயற்சி ஸ்தானத்தில் நிற்கிறது உங்களுடைய இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்திருக்கும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது இணைய சகோதரத்தோட பார்ட்னர்ஷிப் போட்டு வேறு வேலைகளை தொடர்றது இந்த மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அதே நேரத்தில் இந்த மாத காலகட்டத்தில் மிதன ராசி அன்பர்களில் இளைய சகோதரம் அது சகோதரனாகவும் இருக்கலாம் சகோதரியாகவும் இருக்கலாம் அப்படிப்பட்ட இளைய சகோதர உறவுகள் வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி காலகட்டங்கள் கொஞ்சம் சோதனை மிகுந்த காலகட்டங்களா இருந்துகிட்ருக்கும் காரணம் சூரியன் கேதி இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் நியரஸ்ட் டிகிரியில் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் வண்டி வாகன தடைகள் கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு இதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த விதிகள் சொல்ல விரும்புகிறேங்க அப்போ கேதுவின் அம்சம் விநாயக பெருமான் அப்போ மிதனராசி என்பர்களின் இளைய சகோதரங்கள் யாராக இருக்காங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலகட்டம் வண்டி வாகனங்களை எடுக்காமல் இருக்கிறது விசேஷ கொடுக்கும் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்க சொல்லுங்கள் யாருக்கிட்டையும் விதண்டாவாத கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் அரசாங்கத்தினால ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு அதே நேரத்தில் இளைய சகோதரத்தினால தான் நீங்கள் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டங்கள் பண வரவுகளும் பெறக்கூடிய ஏன்னா மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார் இல்லையா ஆட்சி பலம் பெற்றிருந்தார்னா இளைய சகோதரத்தினால் பண உருவாய் திரட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டுருக்குன்றீங்க அடுத்த பொ ஆறாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் தனக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்க அப்போ ஆறாம் அதிபதி தனக்கு நான்காம் இடத்துல வந்திருந்தால் கடன் வாங்கி லோன் பெற்று வீடு வாசல் வாங்குவதும் வீடு வாசல் கட்டுவதுக்குமான உறந்து உகந்த காலகட்டமாக இருந்துட்டு அப்போ இந்த நேரம் காலையில் வீடுமுனைவாசல் வாங்கிறதோ வாசல் கட்டுவதோ குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யதோ ஏதோ ஒரு குழுவில் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பகவான் நிக்கிறது தந்தை வழி பாட்டனுக்கும் தந்தை வழி உறவுகளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு கொஞ்சம் வழி இந்த பங்காளி சொத்துக்களை இந்த நேரத்தில் பிரிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரிக்காம இருக்கிறதே விசேஷம் கொடுக்கும் இந்த நேரத்தில் பிரிச்சனாக்கா சாதாரண சின்ன பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு கொண்டு சேர்த்துக்கான வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு இப்போ பூரிய சொத்துக்களை இந்த நேரத்தில் நீங்க செயல்படுத்த வேண்டிய அவசியங்கள் இல்லை அடுத்து பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்ன்றது ஒரு விதிங்க இப்போ பத்து தொழில் ஸ்தானத்தில் ஒரு கிரகமா அவன் தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி அடைய முடியும் அனைத்து வித யோகங்களும் இருந்து என்ன பண்ணுறது தொழில் வளர்ச்சி அடையணும்னா தொழில் ஸ்தானத்தில் வலிமை பெற்ற கிரகங்கள் இருக்கணும் அப்ப இந்த நேர காலகட்டத்தில் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் சேர்ந்து இருக்கிறது தர்ம கர்ம ராஜ் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் சனிக்கு கேந்திரத்தில் குரு பகவான் நிக்கிறனாலும் அதுவும் வந்து மகாலட்சுமி யோகத்தோட தொடர்புடையதா இருந்துட்டு அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதனை மிகுந்த காலகட்டமாக இருக்குது தொழில் வளர்ச்சி பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் வெகு நாட்டில் நடை தடைபெற்றிருந்த காரியங்கள் கூட இந்த நேர காலகட்டத்தில் தடை இல்லாமல் ஒரு கண்கொள்ள பார்க்கக்கூடிய விதிகள் உருவாகும் அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரன் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் இப்போ சந்திரன் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்கள் ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இருந்துட்டுருக்கு அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் யாராவது நீண்ட தூர பயணங்கள் செல்லணும் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறணும்னு நினச்சிங்கன்னா யோசிக்காமல் நீங்கள் வெளிநாடுகளுக்கு தொடர்பு வருது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் வெளிநாடு வாய்ப்புகள் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அளவுகளாக இருந்துட்டு விதிங்க இல்லை சார் நான் இங்கே இருந்து உழைச்சி சம்பாரிச்சிட்ருக்கேன் எனக்கு பணமே பத்த மாட்டேங்கிறது வெளிநாடுகளுக்கு போனால் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி தசாபுத்திகள் நடக்குதான்னு பாருங்கள் இந்த தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று அதன் மூலிமா பொருள் திரட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருந்துட்டு பண்ணீங்க <laughs> அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா வியாபாரம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபார வளர்ச்சிகள் மேலங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா விவசாயத்தினால் ஆதாயங்களும் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அப்பவே அதே வேளையில மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடத்தை சாதனை பெறதுனால மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் அப்படின்றதுங்க அப்போ அப்ப வெற்றி ஸ்தானத்தில் ஒரு கிரகம் வலிமையா இருந்தால் அரசாங்கத்தினால ஆதாயங்கள் அரசாங்க வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற சொல்லாம் அதே போல எதிரி வழக்குகள் இருந்து மீண்டு வந்துருவீங்க எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்களை விட்டு விலைக்கு ஓடிடுவாங்க இந்த நேர காலங்களில் எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும் பொருளாதார வளர்ச்சிகள் மேலங்கக்கூடிய காலகட்டம் ஊராட்சி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நேர காலகட்டத்தில் கடன் பிரச்சனைலேருந்து மீண்டு வர போகிறீங்க எதிர்கால வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமான சூழ் சூழல்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அப்போ இந்த மாத காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான காலகட்டமாக இருக்கு இந்த மாதத்தில் ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னாக்கா உங்களோட இளைய சகோதரத்தை மட்டும் செப்டம்பர் பத்துலேருந்து இருந்து பதினாறு தேதி காலகட்டம் வரல கவனமாக வண்டி வாகனங்களை இயக்காம இருக்கிறது விசேஷம் கொடுக்கும் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது இந்த நேர காலகட்டத்தில் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது திருமணமாகாத திருமண வாய்ப்புகள் குழந்தை குழந்தை உருவாகிறது இது மாதிரியான அனைத்து வித சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும் அது செய்யறதுக்கு இந்த தெய்வமும் உங்களுக்கு வழிவிடுறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்